நண்பர்களே, நீங்கள் தம்ப்நெயில பார்த்தது உண்மைதான். கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு நம்ம யூடியூப்குள்ளே காலை எடுத்து அடி எடுத்து வச்சு. கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் பத்தொம்பதாம் தேதி அன்னைக்கு யூடியூப்குள்ளே என்ட்ரி ஆனோம். இன்றைக்கி நாலு வருஷம் ஆச்சு. மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. இதை கண்டிப்பாக கின்னஸ் புத்தகத்தில் கிழிஞ்ச பக்கத்தில் எழுதி வச்சுக்கிருக்கணும். ஏன்னா போன வருஷமாவது பசங்களுக்கு ஒரு பண்ணாது வாங்கி கொடுத்தேன். இந்த வட்டம் ஒன்றும் இல்லை. காரணம் அந்த அளவுக்கு நேற்று எப்படி தீபாவளி அடப்பு மழை நேற்று கொஞ்சம் விட்டுச்சு. இன்றைக்கி வெயில் பார்த்தீங்களா, அடி பிச்சை எடுத்துக்கிருக்கா. பின்னாடி மேகத்தை பாருங்க, ஒரே இதாக வந்துக்கிருக்கு. இன்றைக்கி என்ன செய்ய காத்திருக்குன்னு தெரில. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பசங்க. அக்கா வாருங்க மேகத்தை, சரியான மே காலையில் கூட இந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்குலாம் வடக்கு பக்கம்லாம் நல்லா எக்கு துப்பு இல்லாமல் இருக்குது. நேற்று லீவ் விட்டவங்களாம் இன்றைக்கி வந்துட்டாங்க. ஏன்னா நல்லா வெயில் அடிக்குதா, தரை உடந்துரும். திண்டு கொஞ்ச நேரம் ஊற்றுனப்போ யாரை வீட்டில் விட்டுருந்துருக்குன்னா நம்ம கரடி மகளை அவளை வீட்டுக்கு வந்தாச்சு. எதுக்கு ஈரத்துக்குள்ளே அலைஞ்சிருக்கா, வேப்பங்குலையை கட்டி வீட்டில் விட்டாச்சு. மற்ற பசங்க எல்லாம் குடு குடுன்னு ஓடியாட்டாங்க. ஈரப்பதம் எவ்வளோ இருந்துச்சு காஞ்சி வச்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே சுத்தமாக வெயில் அடித்தோன்னே அது போக இருக்கிற ஈரம் அத்தனை விடிய விடிய பேஞ்சது. நேற்று கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி நேரம் மழை இருக்குமா, அவ்வளோ வராது. எட்டு இருந்துச்சு, எட்டு மணி நேரம் தான். அதில் எப்போ உரைச்சி பெஞ்சு நம்ம மூன்றரை போல் வீட்டுக்கு போனோம் பாரு, நல்லா பெஞ்சிச்சு. கரெக்டாக நாலரை நாலே காலை போலே நின்றுச்சு. நான் கூட வீடியோவில் சொல்லியிருப்பேன், எப்படியோ விடியறக்குள்ளே தண்ணி வந்துடும் நிற்கேன். அந்த மழை சொல்லிச்சு, தம்பி அப்படிலாம் கற்பனை பண்ணாங்க தம்பி, அந்த அளவுக்குலாம் தண்ணி கிடையாது, சும்மா இப்படித்தானே. நைட்லாம் மழை பெய்யலைங்க, சாரலோட நின்று போயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா சார அப்படி விழுந்து தண்ணி எங்கன்னா இல்லை பார்த்தீங்களா. ஏன்னா இன்னும் அந்த அளவுக்கு பலத்த மழை இல்லை. பூச்சி மகனே, ஏ பூச்சி மகனே, கோச்சன் தம்பி அத்து யார் இது முத்தலகா? ஆ சரி சரி, my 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 கனிங்க ஒத்த நப்புங்க. இன்றைக்கி மழைக்குள்ளே வீட்டுக்கு ஓடி போயிடணும் நம்ம. கருத்து பூ பறக்கிறியா? பறக்கு பறக்கு சீக்கிரம். எப்படியே திண்டு வகுத்து நப்பி நம்ம மூணு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். கருத்தை எப்படி தின்றா வர நீயும் உங்கள் மம்மி தெனா விட்டு அதை விட அவள் தான் சின்ன பிள்ளை பறக்கிறா. நீ எல்லாம் ஏழு கிடந்த வயசாயிடுச்சு, எதுக்கு எது திண்டுக்கு இருக்க? திண்டு வகுறு நேரம் போதா? ஏ தெனா விட்டு என்ன தெனா விட்டு இருக்கு வருங்க. காலம் எப்படி வந்துருச்சு வெடிச்சு பார்த்தீங்களா? நான் சொன்னேன்னா எனக்கு தெரிஞ்ச காலம் தான் இதில் நல்ல காலம் மட்டும் இருக்கும். இது நல்ல காலம், இதெல்லாம் கொஞ்சம் மரக்காலனாக இருக்கும், தவிட்டு காலனாக இருக்கும். பரவாயில்ல, நிறையா வெடிச்சிருக்காங்க. எக்கு தப்பு இல்லாமல் இப்படி வெடிச்சு பார்த்தீங்களா? அதான் அந்த கரெக்டாக அந்த வெட்ட வெளி மேட்டு பகுதி, நல்ல மண் இருக்க பகுதி தான் அதிகமாக வெடிக்கும். கிட்ட நிறையா வெடிக்கும் போலப்போ. அடுத்த வருஷம் நோட் பண்ணிக்கணும் இந்த பக்கம்லாம். பரவாயில்ல, எம்பிட்டு காலம் இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த வயக்காடு பக்கம் அந்த அரிசிக்குள்ள நேற்று மேய்ச்சும் மழைக்குள்ளே தோட்டத்துக்காரங்கதில்ல அவங்களும் சத்தம் போட்டு போயிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் அந்த பக்கம் போகக்கூடாதுங்க. நேற்று எங்கிட்ட மழைக்குள்ளே விடு பொழைச்சி போ, எங்கிட்ட மேய்ஞ்சிட்டு போகணுன்னு விட்டாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் போனோம்னா கம்பெல்லாம் கம்பெல்லாம் வராது. மற்ற ஏரியாவில் கம்பு வர வரும். ஆனால் மதுரை இது உசிலம்பட்டி ஏரியா, அருவா தான் பேசு. அதனால் போனால் சண்டைக்கு வந்துடுவாங்க. எதுக்கு இந்த அளவுக்கு மேய்ஞ்சிட்டு அப்படியே திருப்பிக்கிடுவோம். போனோம்னா மட்டும் வெட்டு குத்து வாக்கியா தக்கறாரு தான். எதுக்கு இங்கிட்டே நல்லா மேய்ச்சதா எங்கிட்ட ஓடாமல் மேய்கிறாங்க. காரணம் கொஞ்சம் நாளாக வீட்டை தூங்க போட்டு பதினோரு மணிக்கிட்ட ஆகும் லேட்டாக பத்து மணி வச்சு. சரி அப்புறம் பார்த்து பத்து மணி ஆயிடுச்சு. பத்திக்கு வருவோம், நல்ல வெயில் காய்ஞ்சி மேயிட்டுன்னு விட்டேன். ஸ்கைபாலே நாலு வருஷம் ஆச்சு ஸ்கைபாலே. போன உடப்பா இவ்வளோ ஒரு பண்டாது கொடுத்தேன். இந்த விட்டு ஒன்றும் இல்லாமல் ஏமாற்றி விட்டேன் பையன் பசங்களை. போ எல்லாம் ஒன்றும் சரிங்க, நீ எங்கிட்ட அலையாதீங்க. இங்கே பாருங்க புல்லு எப்படி கிடக்கு, இருக்கிறதுல நல்லா தான். இந்த அனாதை கொலை கொலை உள்ள உள்ள நடுக்கால் புல்லாக கிடக்கு. போதா நல்லா தின்னுக்கடா, மேட்செல்லாம் கிடக்கடா. நீங்கள் தான்டா நல்லா ஃபுல்லாக கேட்குறீங்க. போன மாதமே இந்த வீடியோ போட வேண்டியது, நம்ம நாலு வருஷம் ஆனது. ஏன்னா போன மாதம் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி, நீ நான் அக்டோபர் போட்டுக்கிருக்கேன். நம்ம அந்த கொட்டத்தை வேலைக்கு அங்கிட்டு இங்கிட்டு அழைச்சிக்கிட்டோம், அதுவே பார்க்க சரியாக போச்சு. எங்கிட்ட அந்த வேலையாவது முடிச்சுக்க. நாலு வருஷம் வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் சொல்லப்போனால் ஒரு வருஷம் வீடியோ போடல, மூணு வருஷம் தான் கணக்கு. பத்தாயிரக்கே நம்ம சப்ஸ்கிரைப் வச்சுருக்கோம். ஆயிரம் வீடியோ கிட்ட போட்டிருக்கோம். மிகப்பெரிய கிண்ண சாதனை. இது நல்லா தேனி பக்கத்துலேருந்து நல்லா பியூர் ஒயிட்டும் கருமையும் கலந்து வருது. அப்படியே மேற்கேருந்து கிழக்க வருது. இது கிழக்கிருந்து மேற்க வந்துக்கிருக்கு. ரெண்டு டம்முன்னு முட்டை போகுது. இதே நேரத்தில் இப்போ வெயில் அடிக்குதுல, மதுரையில் சிட்டிக்குள்ளே சாரை பெஞ்சிக்கிருக்காங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. ஏழு மணிலேருந்து இப்போ ஒம்பது மணி வரைக்கும் நல்லா சாரை விழுந்துச்சான். நமக்கான வெயில் காலையிலேருந்து சாரில் விழுகல, நல்லா வெயில் அடிச்சு. அதனால தான் நல்லா தூங்க போட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா வெளியே கட்டி போட்டிருந்தேன். உணரட்டும், அந்த காலை வெயில் உடம்புக்கு நல்லது ஆடுகளுக்குன்னு போல. அதே மாதிரி வெளியே போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, இந்த கருவாச்சி மகன் இவ அந்த அமீரம் கருவாச்சி மகையில ரொம்ப மழையில் நனைஞ்சாங்க நேற்றலாம். பரவாயில்ல, எங்கிட்ட தாங்கிட்டு அன்றைக்கலாம். பைபிள் எங்கே அந்த இருக்க அந்த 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 பூச்சி மக்கள்லாம் தாங்கியிருக்காது. இந்தா இங்கே ஒன்று வருது வருது நம்ம காதாட்டி. இதெல்லாம் வந்துருச்சு. அப்படித்தான் மொத்தமாக நனைஞ்சு அவ்வளோதான், குறை குழச்சி போயிருக்கு கையால். நல்லா பயப்புள்ள எங்கிட்ட வீட்டில் விட்டு நல்லா தான் போச்சு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பரவாயில்ல, எட்டு மணி நேரம் ஆடுக எப்படி தான் அப்படியே தாங்கிட்டு இருக்கிறது. எங்கிட்டோ ஆடுக விட சமாளிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் டைமில் அந்த மாதிரி மழை வந்துலாம் போடக்கூடாதுங்க. பிளான் பி அப்படி மாற்றிடணும். அமைதியாக மேய்ங்க. இதை விட்டு எங்கேயும் போனீங்கன்னா வயிறு நிறையாது நடத்திங்கன்னா நல்லா ரெண்டு மேய்ஞ்சிக்குங்க. என்னை கேட்டால் இதான் உங்களுக்கு நல்லா வாய் கெட்டுது, எசவாக இருக்குப்பா. எத்த முட்டி போட்டு பிறக்கிறாங்க. எவனும் எங்கிட்டு போகல, எல்லாரும் இதுக்குள்ளே தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நேற்று. பா வீட்டில் விட மாட்டேன் நேற்றுலாம். இருடா முள்ளு இருக்கா, இரா வரண்டா இரா வரண்டா இரா இரா இரா. இந்த அருக்கு வருங்க காய். இந்த காய் அப்படியே அழுகி போச்சு வருங்க. மழையில் நனைஞ்சு நனைஞ்சு புழுகு அப்படியே இதை திண்டு செஞ்சுக்க ஆடு கண்டிப்பாக சீக்கு. ஆடு மாடெல்லாம் சின்ன குட்டி திண்டா கழியும், பெரிய ஆடு கூட தாங்கிக்கிறோம். ஆய் ஃபோக்கஸ் ஆயிரு, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். இந்த இருக்கா எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. பெரிய ஆடுலாம் ஒன்றும் செய்யாதுங்க, சின்ன குட்டிக்கு தான் அந்த மாதிரி சின்ன குட்டிக்கெல்லாம் தாங்காது. அம்மனியாத்தா அம்மனியாத்தா சீக்கிரம் மெய்த்தா, இன்றைக்கி மழை வரப்போகுது, இன்றைக்கி மெய்ய நெத்துவன்மா அதெல்லாம் வேணாம். நல்லா புள்ள இருக்க சிக்கிறது உனக்கு தான் வகை வகையாக இருக்குது. நாட்டுக்கல்லையே தின்றாங்க இவர். நல்லா இருந்தா சீமக்கல்லையும் கடிக்கிறாங்க. நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் சீமக்கல்லையும் கடிக்கிறாங்க. அதை கடிச்சாலும் பரவாயில்ல ஒன்று, அதனால் சத்து தான். இது பயவுள்ள எது கடிக்கிறாங்கன்னே தெரில. நானும் அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்கே ஈசல் பறக்குது. ஆனால் எங்கிட்டு அது உள்ளேருந்து வருதுன்னு தெரில. அது வெடிச்சு தான் பார்த்துக்கிருக்கேன். அந்த இதை பார்ப்போன்னு பார்க்குறேன். அந்த புத்தை எங்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் பறக்குது நிறையா. அது நேற்று பேச்ச சாரல் கதுக்கு இன்றைக்கி வெடிச்சு நிறையா வந்துருச்சு. பூமிக்குள்ளேருந்து வகை வகையாக வெளியே வரும். ஒரே நாள் சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே எல்லாம் மண்டையாக போட்டுரும். நினச்சி எங்கிட்ட இருக்குன்னு பார்க்குறேன். நான் தேடி பார்க்குறேன். பறக்குதா? ஆகாந்தா பறக்குதா? உங்களுக்கு தெரியுதா? நிறையா அது அது ஒன்று ஒன்று இந்த தட்டாம்பூச்சி பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது நிறையா கிடக்கு. இந்த எங்கிட்ட எங்கிட்ட தான் வெடிச்சிருக்குங்க. நான் சின்ன பிள்ளையில ஒரு ஆறு அஞ்சு டயத்தில் படிக்கும்போது எங்கள் கிழவி அந்த ஈசலை பிடிச்சி பிடிச்சி கொடுப்பேன். அது நல்லா அது என்னென்னமோ பண்ணி எடுத்து கொடுக்கும். சின்ன பிள்ளை ஈசல் சாப்பிட்டு நீங்களே ஈசல் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. வேறு லெவலில் இருக்கும். ஆனால் சில பேர் யார் சண்டைக்கு வந்துடுறாங்க, ஒரு உயிரினத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது சே வேறு வழியில் அது சின்ன பிள்ளைங்க பழகி போச்சு. நம்மளே எல்லோரும் நான்வெஜ் வச்சுருக்கோம். அதனால் வெஜிடேரியன் யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, பார்த்துங்க. பெரிய சண்டை வைக்கிருக்கு. ஐட்டே பூச்சி மகளுக்கும் நான் மோமிச்சு பேத்திக்க என்ன பெரிய வாக்கிய தகராறு. ஐட்டே வாங்க போ மே போ வாங்க ஓடியா ஓடியா ஓடியா. இன்னும் இருக்குது நல்லா அந்த இங்கே வாய்க்காடுக்கிட்டே வந்தாச்சு. குட்டியம்மா, ஏ குட்டியம்மா, உன் காலுக்குள்ள இதை விட நல்ல புள்ள எங்கே தேடி பார்க்க போறியா? எதுக்கு நீயும் ஸ்கைப்பால் நடந்தே சாகுறீங்க, வெறும் நடையாக நடக்கிறீங்க, நல்லா புல்லாக கேட்குறீங்க. இந்தா நேற்று போன முறை அந்த பக்கம் தான் போக பார்க்குறாங்க. இங்கிட்டலாம் இன்றைக்கி அந்த பக்கம் ஏரியா பக்கம் கால் வைக்கக்கூடாது. இங்கிட்டே மேய்ங்க, நல்லா பச்சை பசேன்னு கிடக்கு. தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க, தண்ணிலாம் நல்லா சுத்தமாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குது. இதிலே போதும் தண்ணி ஆடுகளுக்கு எங்கேயும் வரலாம். இப்போயே சுட்டுருச்சுங்க, எவ்வளோ சுடு தீயா சுடுது இந்த வெயிலுக்கு. ஆ தெரியாதான் பரவாயில்ல. ஆனால் நேற்று இந்த பக்கம் தண்ணி எக்கு தப்பு இல்லாமல் கிடச்சி அங்கிட்டலாம். ஏ ரோசாக்காரி யோசியா, ஏ கோகோ, இந்த கிழுவை பிடிச்சி பேன்னு பார்த்தீங்கன்னா வயிறு நினச்சிருப்போம். ஓடு சு சு ஓடு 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 அங்கிட்டு போய் ஒன்றா சேர்ந்து நண்டு கால் புள்ள இருக்க மேய்ஞ்சிட்டு இங்கிட்டு வருவாங்களா? இதை பிடிச்சி கடிச்சு ருசி புல்லாக தரேன். இதை வந்து மேய்வீங்களா? தண்ணி இருக்குது, தண்ணியாக குடிங்க. நல்லா நண்டு கால் புல்லு இருக்குது இந்த முள்ளுக்குள்ளே. வாய்க்காடு போனால் கோரையாக கடிக்கலாம். எங்கிட்ட கடிச்சிட்டு தட்டு புட்டுன்னு இந்த இடத்த காலி பண்ணுவீங்களா? இந்த இவங்கள இதை விட்டு அசையாம இந்த இந்த குரூப்பு தான் ஓடுது. நம்ம ரெட்டை எங்கே ரெட்டை எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அந்த கன்னிக்குட்டியை. அவ்வளோ விற்று பல நாட்களாகி வச்சு. நேற்று தான் போய் பார்த்துட்டு வந்தேன். நம்ம ஊருக்குள்ளே தான் நான் இருக்கா, உள்ளூருக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். பயவுள்ள லைட்டாக பார்த்து லைட்டாக குரலை கேட்டு லைட்டாக கத்துனா அதுக்கப்புறம் விட்டா. ஒரு பிள்ளை பத்திருக்கான்னு சொல்லல, ஒரு கெடா குட்டி போட்டிருக்கா. அப்படியே அச்சஸாக அவளை மாதிரி பால் கண்ணி ஒரு கெடா குட்டி போட்டிருக்கு. அது இப்போ தான் நம்ம எப்படி சொல்ல, இந்த இவங்க சோடு தான் நம்ம இந்த மோனிகா இப்போ போட்டுச்சிரு குட்டி, வீட்டில் இருக்கிற போ பால்குடி குட்டிகள், நம்ம நீசா அந்த டயத்தில் பழுன்னு போட்ட அதே டயத்தில் விரட்டினது. நல்லா தொப்புள் கொடி விழுந்து இற கடிச்சிச்சானா. இற கடிச்சு ஓடி பிடிச்ச ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு இருந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டு சரி ரைட் பார்த்து பத்திரமா இரு, நல்லா மேய்ஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நான் கண்ணு மையே சுடுதா நாக்க நாக்க நின்று நல்லா சுடுது போல. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நல்லா அப்படியே சுட வச்சு கொடுத்துருக்காங்க அடுப்பு இல்லாமல். இதில் ஒரு வாய் வைக்கிறா, அதில் வச்சு வச்சு பார்க்குறா, எல்லாமே சுடுது வேறு. குடி பலூன் தான் இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. அவள் எங்கே போய்தா அங்கே ஒத்தி பாரு, வைக்க வாய் எடுக்க இருக்க நம்ம கச்சா அத்தி தீயா சுடுதுங்க. ரெண்டு மணிக்குள்ளே நல்லா சுற்றும்னு நினைக்கிறேன். குடிச்சிக்க. இவ அழுக்கு தண்ணியை குடிச்சிருக்கா அவர். ஏன் புள்ளிமானே புள்ளிமானே, ஆனால் இது கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும் போல், அது இன்னும் நல்லா இருக்குது. குடிக்கிற ஆளுக்கு குடிங்க. எங்கே வேர் is balloon? இது என்ன புதுசாக இருக்குங்க ஒரு நாயே, என்ன புதுசு புதுசாக வருது. கோகோ எங்கே இருந்துடா வராங்க? ஆத்தே ஆள் பல்காக இருக்குது. வளர்ப்பு நாயா என்னன்னு தெரியல. உய் எங்கே வர? வேர் are you going? வளர்ப்பு நாய் மாதிரி தான் தெரியுதுங்க. ஆஹா, இதுக்கு ஆள் நடைய பார்த்தாலே பல்காக இருக்குது. அந்த சவுக்கு இருக்கிற நாயா ரெண்டு நாய் மூணு நாய் வச்சுருக்காங்களே. என்ன மச பிடிக்கிறீங்களா? ஆ உய் ஏய் எதையும் தொட்டுறக்கூடாது பார்த்துக்க. இந்த மாதிரி பயப்படாத, ஒன்றும் இல்லை. உள்ள ஆட்டுக்குள்ளே தான் அங்கே போகுது, விரிச்சு ஓட போகிறாங்க. ஒய் எங்கே வைக்கிறக்க? போகிற ஆட்டுக்குள்ளே தான் வைக்கிறக்க. ஒய் ஆத்தே ஆத்தே ஹா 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாதா. வளர்ப்பு நாய் தான் ஒன்றும் செய்யுது. ஓத்தே போதே பாரு ஆத்தே புளிய போகிற உசுறு தவு தப்பிச்சது பேர் பாரு போது. ஆத்தே ஆத்தே அவ்வளோ பாரு நம்ம கருவாச்சி பக்கம் நல்லா குதிரை கணக்க குதிக்கிறா. ஒடியா ஒன்று சேரு, வா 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 இங்கிட்டு வாங்கடா. நாய் வருது பார்த்தியா, ஏன் ஒன்று சேர்ந்து மேய்க்கணுன்றது. நண்டோ மாயக்கா எங்கடி அம்மனி எங்கடி உன் பிள்ளைய அம்மனியை கூப்பிட்டு வச்சுக்கிடி. அப்படியே வா இங்கிட்டு வா, ஒன்று சரி ஒன்று சரி இங்கிட்டு வாங்க. இவங்க போயிட்டு போயிட்டு திரும்பிட்டாங்க. ஆத்தே அங்கிட்டு வேணாண்டா, அங்கிட்டு நாய் வருது. புள்ளிமானே ரோச்சி மோளே கருவாச்சி மோளே பாத்தியா இத்த தண்ணி நாயும் பாத்தியா பல்கா இருக்கா, இத்த தனியாக மேயக்கூடாது, தனியாக மேய்ஞ்சா தூக்கிட்டு போயிரும்பி. ஓடு ஓடு உங்கள் அம்மாட்ட ஓடு, கூட்டத்தோடு ஓடி போய் கொல்ல குதிரை கணக்கா குதிக்கிறா. டாக்டர் சொல்கிறாப்புல இப்போ தான் ஒரு மூணு நாள் முன்னாடி நம்ம கூட ஆடுமே இப்போ அவரோட ஆடை நாய் கடிச்சிருச்சு. அது போக அப்புறம் ஊசி போட சொல்கிறாப்புல ஒரு வாரத்தில் உங்கள் ஊரில் எப்படியாவது ஏதோ ஒரு ஆடை நாய் கடிச்சு போகுதுன்றாங்க தெருநாய்க்கு. அப்போ பார்த்துக்க எங்கேயாவது ஒரு இடத்துல வீடு கை வளர்ப்பும் சரி இந்த மாதிரி மேய்ச்சாலும் எங்கேயா கடிச்சிக்கிட்டாங்க இருக்குது. ஊருக்குள்ளே நல்லா நாய் பண்ண வைக்கலாம் போல, அப்படி நாய் கிடக்குங்க. கவர்மெண்ட் நாய் பண்ண நடத்தலாம், ஆனால் நடத்தி ஒரு பிரோஜனம் என்ன செய்ய, ஆடு மாடு அதாவது குட்டி போடும், நாய் குட்டி போட்டு என்ன செய்ய போகுது? அது சும்மா சீமக்கரில் மாதிரி, சீமக்கரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நாய் தெருநாய் இதாக போச்சு. ஆனால் என்ன செய்ய, அது ஒன்று பசியில் போய் கடிச்சிருதா, உஷாரா நம்ம தான் பார்க்கணும். டே தண்ணி குடிச்சியா? சாமியாட்டா இருக்கியாடி இந்த வெயிலுக்கு? ஆ நேற்று மழையில் நான் கு நடுங்கிக்கிட்டீங்க, இன்றைக்கி என்ன டான்ஸ் ஆடுற கடை கடை கடந்து. நண்டே அவர் ஒடுங்கி போயிட்டா, சும்மாவே வத்தி போயிட்டு அதில் இன்னும் பால் கொடுக்குறாடா நண்டு. வத்தி போச்சு போய் தண்ணியாக குடிப்போம், அந்த அங்கே தண்ணியாக இருக்க இல்லை பார்த்து வா பார்த்து வா, எங்கே போய் புல் பதறக்குள்ளே போய் நல்லா திண்டு ருசி பார்த்து தின்ட்டு வரீங்க. பரவாயில்ல நல்லா புல்லு என்கிட்ட வாய்க்கிட்ட அளவுக்கு கிடக்கு. ருசியா எங்கடா வரீங்க, அங்கிட்டு இங்கிட்டு போகிறாங்க. என் வீட்டு புல்லு இருந்துச்சு, இன்னும் எப்படி அப்படியே பறவை பறவை வந்துச்சா பாருங்க. புல் விதை முளைச்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வளராது, புல் முத்த ஆரம்பிச்சிடும். நல்லா முத்த முத்த நல்லா திங்க, இது காய காய இன்னும் நல்லா திம்பாங்க. என் மூட்டு புல் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணாக இருந்துச்சு, அந்த மண்ணெல்லாம் மூடி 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 இப்போ புல் பொத்திருச்சு. பாருங்க நம்ம அக்னியா நண்டு மாடு உள்ள தலையை கொடுத்து என்னடா இது புதையல் கிதையல் எடுக்கிறீங்களா, அது தலையை தலையை கடிக்கிறா இவளுக்கு. இந்த பக்கம் எம்புட்டு மேகம் இருந்துச்சு, இது வரைக்கும் ஏறிச்சா அப்படியே வந்த வழியிலே ரிவர்ஸ்லேயே போயிடுச்சுங்க. திருப்பி அப்படியே தேனி பக்கம் தான் போகுது. நேராக பாருங்க எந்த எல்லாமே குறைச்சிச்சு பார்த்தீங்களா. ஆனால் இந்த பக்கம் இருக்கிறது தெற்கு பக்கம் இருந்து உப்பாங்காற்று அடிக்குது பாருங்க. இந்த மேகம் எங்கே வந்துச்சு. இன்றைக்கி இன்னாரம் உப்பாங்காற்று அடிச்சுக்கிருக்கு. ஆனால் மணி பன்னெண்டு மணி தான் ஆகுது. நல்லா ஒரு பக்கம் ஆடி காற்று அடிக்குது, ஒரு பக்கம் உப்பாங்காற்று அடிக்குது. ஆனால் இன்றைக்கி ஆலாங்காற்று அடிக்கலை, கீ காற்று அடிக்கலை. அது அடிக்காதனால மழை வருமா என்னன்னு தெரியவில்லை. கருத்தே இன்னும் நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? ஏ கருத்தே ஏன் எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. வயக்காடுக்கு வந்தாச்சு. பகிர் பார்க்க ரெண்டு பக்கம் பள்ளம் இருக்குது. டேங்கை ஃபுல் பண்ண போ கருத்து, கருத்து சோர்த்து ஓ நல்லா இங்கேருந்து ஒரு பச்சை பசைன்னு தெரியுது. வெயில் அடித்தா தான்ப்பா வயக்காடோட அழகே அழகாக தெரியுது. இங்கேருந்து அங்கேருந்து பார்க்கும்போது அப்படி நல்லா கிரிக்கெட் ஸ்டேடியம் கணக்கு அப்படியே ஒரே பசுமையாக காட்சியளிக்கிறது. நீசா அந்த முழுக்குள்ள ஒன்றும் இல்லை நண்டே, சொன்னால் கேளுங்க. இதிலே மேய்ஞ்சி வகுத்த நப்பிட்டு மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப பாருங்க. ஏ நீசா இதில் ஒரு கட்டி அதில் ஒரு கட்டி அடிச்சுக்கிறாங்க. இவ்வளோ மொதல் காலை கட்டணுங்க. கவலையின் கண்ணு மையி இதெல்லாம் காலை கட்டணும். இந்த வரி குதிரையும் சேட்டா பத்தம் பண்ணுறா. இந்த ரெட்டை சுழி நல்ல புல்லு கிடக்கு பாரு. நல்ல புல்லாக ராவுற ஒரு மாடு கடிக்காது ஆடு கடிக்காதெல்லாம் பார்த்து ராவுற ஆளுங்க. கரடி நல்லா படுத்து கிடக்கா, மாடு இங்கிட்டு தான் வருது. முட்டை கரடி திரும்ப ஓடியதா மாடு வருது. வாங்க நீங்கள் போய் இந்த அந்த முள்ளுக்கு அங்கிட்டு அரிசி குளம் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோம். போய் அங்கிட்டு மேஞ்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் காஞ்சிருக்கும். என்ன படுத்துட்டீங்க, போய் பார்த்துட்டு வந்து படுப்போம் வாங்க. போய் அந்த பக்கம் அரிசி குளம் இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரணும். இந்நேரம் படுத்தாங்கன்னா அப்புறம் வகுறு நிறையா பார்த்துங்க. என்னடா அது நம்ம வாத்தியார் எங்கிட்டு கூப்பிட்றானே, என்னைக்கு விட மாட்டேனே, அன்னைக்கு விட மாட்டேன்ட்டானே, இன்றைக்கி நம்ம இங்கிட்டு கூட்டிட்டு போகிறானே பார்க்குறாங்க. வாங்கடா அங்கிட்டு தாண்டா போகிறோம். அரிசி குளம் தான் ரெண்டு வகுறு நிறையும். அதுக்கப்புறம் நீங்கள் மதியம் எம்புட்டும் தூக்கிங்க. அப்படியா சுப்புத்தாய் இரட்டை சிசிக்கா வா வா, அந்த முளை தாண்டி போகணும். அண்டே கரெக்டாக வழிகாட்டு பார்க்கலாம். அரிசி கொள்ளை இடத்துல எங்கே கரெக்டாக போகணும் அதை கரெக்டாக பார்த்தே காட்டு. வரட்டும் பசங்க எல்லாம். ம் ம் கமான் காய்ஸ், என்ன இப்படி ஸ்லோவாக நடந்துக்கிறீங்க? எவ்வளோ சீக்கிரம் நேற்று கூட மழையில் அப்படி சுறுசுறுப்பாக இருந்தீங்க. நீங்கள் நம்ம வெயில் அடிக்கிறது ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களே. முடியா வாடா விருமாடே, முடியா ரேம்பர் வாடா விருமாடே. இதில் உழுதுல இப்போ தான் ஒன்று ஒன்று அரிசி கோலையும் கோரப்புல் அது இது வளர்ந்துக்கிட்டே வருது. இந்த பக்கம் எப்படின்னு தெரியல, போய் பார்ப்போம். எங்கிட்ட ஒன்று ஒன்று அரிசி கொலை கிடக்கு. ஆனால் நமக்கு தேவையானது தான் அதுக்குள்ளே இறங்கினா தான் தெரியும். செம்பரி ஆடு வந்து கடைசியில் மேய்ஞ்சிச்சு இருக்கா என்னன்னு தெரியல. ம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுங்க, இருக்கிற மாதிரி தெரியுது. என்னத்தவோ கடிச்சு வகுத்த நப்புங்க, ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு இப்படி வீம்புக்கு நடந்துக்கிறீங்க போட்டி போட்டுக்கிட்டு? ஆ ஈரமாக இருக்கா? எனக்கு என்ன கடங்க, பட்னியாக கிடங்க. நீங்கள் நடக்க நடக்க நீங்கள் தான் அன்றைக்கி பட்னி. நல்லா நண்டுக்கால் புல்லு கிடக்குங்க. அரிசி குலை கூட அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் என்ன, இவங்க நல்ல புல்லாக அரிசி குலையாக கேட்குறாங்க. அதுக்கு எங்கே போக? இதுலேயே நல்லா ரெண்டு மெஞ்ச மேயலாம். ஆனால் ஈரமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சு மேய மாட்டாங்க. பாருங்க, இந்த போஸ்ட் மரத்துக்கிட்ட அந்த ஒரு குண்டில் மட்டும் செந்தட்டி இருக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து வந்ததுலேருந்து செந்தட்டி திங்கலை. நேற்று கூட நல்லா தின்றாங்க. அந்த செந்தட்டி திங்க ஒரு குறுப்பு எப்படி போகுது. கரடே என்ன செந்தட்டி ருசியாக இருக்கா திருசா? சரி, அத்தை நிறைய நல்லா திண்டு பழகுது. நல்லா தின்னுங்க, சீக்கிரம் தின்னுட்டு இடத்த காலி பண்ணுங்க. எங்கிட்ட அந்த கோரம் லேசாக இருக்கும் போல் வாய் கட்டுறதுக்கு. இதவே சுற்றி சுற்றி மேய்கிறாங்க. அந்த பக்கம் போக மாட்டேன்றாங்க. அங்கிட்டு போக திருப்பி இங்கிட்டு வர எங்கிட்ட வகுத்த நிரப்புனா சரிதான். ரெட்டச்சொல்லியே என்ன முறுக்கு விட்டுக்கு இருக்கா அப்பா வந்து ஈ போகும் திருச்ச உலங்க இவ்வளோ அதை மேயாமலே இருக்கா, படுக்க எந்திரிக்கவா இருக்கா. ரெட்டை சுளிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் நெல்லு, நான் இதில் கூட்டுக்கு வர்றேன். இந்த வர்றேன் தெனாவிட்டே கரெக்டே, இந்த வர்றேன் தெனாவிட்டே. நீயும் ஒரு பத்து பத்தை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நானும் பண்ண சம்பவம் பண்ணுறேன். கருத்து வரேன், கருத்தெல்லாம் ரொம்ப சேட்டை கூடிச்சு. வரேன் பாபி, நீ சேட்டை இந்த புடி புடி அத்தை இந்த வரேன் பாரு. சாம மேவிய கூட்டத்தோட மொத்தமாக படுத்துட்டா ரெட்டச்சொல்லி. ஒரு துணியை எடுத்து கட்டணும் வேறு. இங்கிட்ட எங்கிட்ட துணி இல்லையே. ஏ ரெட்டச்சொல்லி, ஏ ரெட்டச்சொல்லி, காலில் ஏதாவது துணியை பார்த்து கட்டணுங்க. மொத்தம் அந்த ஈ பூந்து பயவிட மேய விடாமல் ஆக்கிடுச்சு. இரட்டை என்ன ரெட்டை சொல்லி எந்திரி, ஏதாவது ஒரு காலில் முன்னங்காலில் கட்டினா சரியாக போகும். முறுக்கு முறுக்கு விடுறது. நம்ம ஏரியா மேற்கு தொடர்ச்சி பக்கம் அந்த சதுரகிரி அந்த மலை பக்கம் நல்லா மழை இறங்கிருக்குங்க. அங்கே அடிக்கிற மழை இங்கே காற்று நல்லா அடிக்குது. அங்கே மழை பெய்யறதுக்கு இங்கே ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி ஆடி காற்று அடிக்குது. ரொம்ப நாள் சில ஆடி காற்றை பார்த்து எங்கிட்ட எங்கிட்டு மாற்றி மாற்றி அடிக்குது. ஆனால் மழை நமக்கு வருமான்னு தெரில. ஆனால் தூரத்தில் அங்கிட்டு நல்லா வச்சு வெளுத்து வாங்குது. முத்தலகே என்ன முத்தலகே, இவங்க அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதை விட்டா அது, அதை விட்டா அது, எல்லா பக்கமும் ஒரே கோரையாக தான் இருக்குது, பச்சை பச்சையாக தான் இருக்குது. இதை விட்டு அந்த கோரை அந்த கோரை. ரோசியா, ஏ ரோசியா, ரோசா கறி ரோசியா, அங்கே ஓடியா ஓடியா ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க. தண்ணி வேறு நீ குடிக்கல, தண்ணி குடிக்க மாட்டாங்க. எலியம்மா இல்லையாம்மா, ஏய் அத்தை சிக்க மாட்டா பைபிள். வா போவா, மேட்டு பக்கம் எங்கே வரீங்க? ஐய் நீசா எங்கே வர? அத்தே அத்தே நல்லா ஏறி நல்லா சரிஞ்சு சரிஞ்சு விளாடுங்க. உங்களுக்கு நல்லா விளாட்றது கட்டி வச்சுருக்காங்க. ஆ வரு மழை வருமா இங்கே? தேங்கிடா உருண்டு கொடுங்கடா. மாட மாட மாடண்டு இந்திரா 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 வாங்கடா போங்கடா போடா வாங்கடா. அங்கிட்டு போய் தண்ணி குடிப்போம். இங்கிட்ட அங்கிட்டு தண்ணிக்கு வசதி இல்லை. இந்த அங்கிட்டு எது வாய்க்காலில் இருக்காந்து அங்கே குடிக்க மாட்டாங்க, வர போட்டிட்டாங்க. இங்கிட்டு போக முடியாது. ஆறு கருப்பிட்டியா? தவி தவி விளையாடு நல்லா வா ஓடியா. முனியாத்தா இங்கே வாத்தா வாத்தா இங்கே வாத்தா வேப்பங்களாத்தா. தடியாத்த ஒரு தவு தவிட்டு எந்திரிச்சு வர அப்படின்னு. ஆ வா வந்தா உனக்கு இருக்குது. அதெல்லாம் உனக்கெல்லாம் எப்படி? நீ பெரிய ஊர் தொண்டை வச்சவளே. மைக் செட்டு பெரிய மைக் செட்டு வேணுமா? இன்னும் ஒரு கொப்போண்டை குடிச்சு தர்றேன். இந்த யாருக்கு தெரியாம மே தின்னு அப்புறம் வந்தாங்கன்னா என்ன சண்டை போடுவாங்க. ஒருத்தன் வந்துட்டு அம்மா சுப்புத்தாய் வந்துட்டா அவர் அம்மா பிடிச்சி வந்துட்டா அவர் அவனுக்கு மட்டும் கொடுக்குறா. நம்ம என்ன அனாதை விட்டு போயிலா, நம்மளும் ஒரு வீட்டு பிள்ளை தானே. இருக்குடா வருண்டா, ஒருத்தனை கொடுத்தா போதுமே எல்லா பேரும் வந்துடுவாங்க. ஆ தின்னு கீழே பார்க்கக்கூடாது தின்னு. வேணாண்ட போயிட்டா பார்த்தியா என்ன செய்யுது? சாரம் விழுகுதா? ஓ ஓடிய ஓடி ஓடிய போ. அந்த மரத்துக்குள்ளே போய் நில்லுங்க, உள்ளே போய் நில்லுங்க போங்க. அத்தை கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தால் தப்பா மழை வந்துடுது. ஓடிய பா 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 பா. அத்தை கரையை போயிடுச்சா? ஓ ஊறி சீட்டு புரிய ஊறி நாங்கடா அவ்வளோதான் நின்றுச்சா. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வேற ஒன்றும் இல்லை, லைட்டாக சொட்டு வைக்கிது அவ்வளோதான். அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் மேலே இருக்குது பார்ப்போம். காற்று அடிக்குது. அவங்க வயிறு நிறைஞ்சிச்சு, தண்ணிக்கு தான் ராவுறாங்க. இந்த அதில் இருக்க தண்ணி இந்த குடிக்க அழுத்திருச்சா அப்படியே தண்ணியை குடிக்க விட்டு கம்மா பக்கம் பத்திர வேண்டியதாங்க. பூச்சி பூச்சை தண்ணி குடிக்க போவா, தண்ணி குடிக்க போகிறாங்க இவரு. குர் குர் தண்ணி வேணாமா? கடங்கப்பா. இது நல்ல மேகமாக இருக்குது. இந்த பக்கம் சாரில் வந்துக்கு இருக்குது. நல்ல சாரலாக தான் வருது. பார்ப்போம் ரொம்ப வருமான்னு தெரில. என்கிட்ட பகிர் நிறைஞ்சிச்சு. நான் அவங்க நடைய கட்டுறாங்க வீட்டுக்கு. அப்படியே பையாப்பிலே மேய்ச்சிக்கிட்டே போவோம். சொன்ன மாதிரியே சுட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பலத்த மழை எது வர்றது மாதிரி எனக்கு தெரில. இருந்தாலும் நேற்று அந்த பக்கம் வயக்காட்டிலே பொழுது ஓடிச்சு. இன்றைக்கி எங்கிட்டு பொழுது போக்கடிச்சிட்டு அந்த வயக்காட்டிலே. சரி ரைட்டு, என்ன நடைய கட்டுவோம். எங்கெங்கே போனேன்? செம்பரியாடு கொடுத்து போயிட்டியா? அங்கே யார் போச்சணும்னா? அப்படியா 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 வா அப்படியா. அவங்க தனியாக போகிறாங்க, நம்ம இங்கிட்டு போகணும். சரி நண்பர்களே, நமக்கு பின்னாடி ஒரே ப்ளூவாக இருக்கா? இது மரம் மறைச்சிக்கிச்சுப்பா. அங்கிட்டு போனால் தான் தெரியும் போல். நான் ஒரு நாளாக தெரியும்னு நினச்சேன் உங்களுக்கு. சரியான மழை பெஞ்சிக்கிருக்கு. எங்கன்னா நம்ம திரும்ப கூட அந்த ஏரியா தான் வளைச்சி துவச்சிக்கிருக்கு. நினச்சி மழை வருமான்னு தெரியல. அது கிழக்க போகிறது கிழக்க, மேற்க போனது மேற்க தான். அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நாலாம் ஆண்டு நம்ம தொட்டு விட்டோம். அதுக்காக உங்களுக்கு ஒரு நன்றி, நம்ம ஆட்டுக்கு ஒரு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றியாக நன்றி. சரி நண்பா, வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பைரம். பட்டா சி you Tata பாய். முதலகே நல்லா பொறுமையாக மேய்ச்ச.